ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரொம்ப மொறு மொருப்பான நல்ல டேஸ்ட்டான ஒரு evening snacks செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். அதே கப்புக்கு அளவுக்கு முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். அரை கப் ரவை. இதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் ஓமம். இதை மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் 2 தக்காளியை இப்படி அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக இந்த தக்காளி பேஸ்ட்டை அரைச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துப்போம். இந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக பிணைஞ்சிட்டோம். இது கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சு ஒரு 5-10 நிமிஷம் ஊற வச்சுருவோம். நான் கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் செய்கிறதுனால கொஞ்சமாக மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி மாவு எடுத்துக்கிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிட்டு அப்போ தான் சாஃப்டாக ஊறி வரும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை தேய்ச்சிடலாம். இந்த மாதிரி மைதா மாவில் கொஞ்சமாக தொட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துப்போம். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம். மைதா மாவு வச்சு தேய்க்கும் போது ஒட்டாமல் நல்லா அழகாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக விரித்து தேய்ச்சிட்டோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு இதை மட்டும் எடுத்து சைடில் எக்ஸஸாக அப்படி இருக்கிறத அப்படி கட் பண்ணி எடுத்துப்போம். நான் இன்றைக்கி நீள நீளமாக சின்னதாக கட் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கிடுங்க. இந்த மாதிரி இப்படி கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கிடுங்க. இதை போல் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துடுங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும். இப்போ நல்லா வெந்துட்டு நம்ம இப்போ எடுத்துருவோம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்ல கிறிஸ்பியான நல்ல டேஸ்டான evening snacks ready ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.